Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். வவுனியாவில் இருக்கிற ஒரு மலை கோயில் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்னனா ஒரு கோயில் ஒன்று தெரியுது. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இப்போ நான் அந்த ரோட்லாம் நிற்கிறேன். அதுக்கு முன்னுக்கு கீழேயும் ஒரு சின்ன ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மலைக்கு மேலே இருக்கிற கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த மலைக்கு போகிற வாசல். அதில் ஒரு முருகன்ற சிலை ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஆலயர் பக்தர்கின்ற கவனத்துக்கு கண்டு போட்டு இதில் பற்றி சீட்டு எடுக்கிறது, அதில் சொ சம்மந்தப்பட்ட விடயங்கள் இதில் எழுதியிருக்கு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக இருக்குது. அதோட முன்னுக்கு திருப்பதி திருப்பணி உண்டியல் என்று சொல்லி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா கருங்கல்லில் வடிவமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா அப்படியே நிறையவே படிகள்லாம் ஃபுல்லாக. இப்போ தான் அந்த படியால் ஏறி நாங்கள் மேலே போக போகிறோம். கொஞ்சம் பார்க்கவே பயமாக கிடக்கு, இவ்வளோ மேலே ஏறுறதுண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி உயரத்தில் போகணும். இங்கால வந்து பாருங்க, அந்த ஒரு நல்ல டிசைனில் வந்து செய்திருக்கிறோம். இது வந்து ஃபுல்லாக கருங்கல், இதில் ரெண்டு பக்கமும் இருக்குது கருங்கல்ல போட்டு. இதில் நடுவில் வந்து ஒன்று ஒரு பக்கம் ஏறுறதுக்கு ஒரு பக்கம் இறங்குறதுக்கு போல் இருக்குது. இப்போ நான் இதால் ஏறி போக போகிறேன். கொஞ்சம் நிலைக்குத்தாக தான் இருக்குது இதுகள். பரவாயில்ல, ஏறி போ. கொஞ்சம் ஏற கஷ்டமாகவும் இருக்குது. இடையிடையே நின்று நின்று ஏறலாம் பாருங்க. இப்போ நான் ஏறி வந்துட்டேன். ரெண்டு ஒரு கொஞ்சம் படிக்கட்டுக்கு கொஞ்சம் வெயிலாகவும் இருக்குது, காலும் கொஞ்சம் சுடுகுது. நடுவில் லைட்டுகள் இருக்குது. சுற்றி மேலே இங்காலையெல்லாம் அடர்ந்த காடுகள் மாதிரி அப்படியே மரங்கள் நிற்கிது. ஒரு கொஞ்சம் படிக்கட்டு ஏறவே எனக்கு சரியாக கலைக்குது, ஏறவே முடியல என்னால். அப்போ அவ்வளோ தூரம் என்னென்று ஏற போகிறோன்னு தெரியலை. பாருங்க பின்னுக்கு எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு சொல்லி கீழே காட்டுறேன்னு பாருங்க. இவ்வளோ தான் ஏறி வந்த இடம், இவ்வளோ தூரம் தான் ஏறி வந்திருக்கேன். இவ்வளோ ஏறினோடனே அங்கே தூர பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க. இப்போவே எனக்கு மூ இப்போவே எனக்கு மூச்சு வாங்குது. ஒரு படியாக ஏறுவோம்.
நீங்கள் வவுனியா பக்கம் வந்தால் அந்த ஈரப்பெரிய குளத்தை தாண்டி இந்த இடத்துக்கு கோயிலுக்கு வரணும். இந்த கோயிலோட லொக்கேஷனை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன். நீங்கள் வந்தால் கட்டாயம் வந்துட்டு போகணும். அப்போ நிறைய இது தொடர்பாக நிறைய அந்த ஐயா சொன்னார், பல அதிசயங்கள் நடக்கிற ஒரு கோயில், பழைய நேர்த்திகள் வச்சு இங்கே வந்து அந்த நேர்த்திகள் வந்து பலிச்சிருக்குது. குழந்தை இல்லாத ஆட்களுக்கு குழந்தை அடைச்சிருக்காம். அதே மாதிரி கலைக்க கஷ்டமாக இருக்குது, மூச்சு வாங்குறபடியா கடவுளே. சூப்பா இங்கேருந்து பார்க்க குளம் எல்லாம் தெரியுது பாருங்க. அந்த தூர குளம் தெரியுது. உங்களை உயர்த்தி காட்டுறேன். வானமெல்லாம் வந்த மாதிரி இருக்குது. இங்கே சைடில் மரங்கள் இருக்குது. இடையில நீங்கள் இதில் இருந்து இருந்து ஏறலாம், பிரச்சனை இல்லை. மற்ற இந்த படிக்கட்டுகள்லையும் இருக்கலாம். ஆனால் எனக்கு நேரம் போகுது, அன்றைக்கு திருப்பி வீட்டை போகணும். அப்போ இந்த மலையில் ஏறித்தான் ஆகணும். அன்றைக்கு ஏறி திருப்பி இறங்கணும். அப்போ எவ்வளோ நேரம் செல்லுதோ தெரியலை. இப்போ நான் ஏற ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் இருபது நிமிஷத்தில் எப்படியா அந்த மலையை ஏறி முடிக்கணும், அதான் என் டார்கெட். பார்ப்போம். நீங்களும் வந்தால் டைம் வச்சு ஏறுங்கோ, எவ்வளோ குறைஞ்ச நேரத்தில் ஏறி முடிக்கிறீங்களான்னு பார்ப்போமே. அதில் டேங்க் மாதிரி அமைப்பு இருக்குது பாருங்கோ. இப்போ கன தூரம் ஏறிட்டேன். சுற்றி பார்த்தீங்களாண்டா அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி மலையும் இருக்குது பாருங்க அவடத்தில். அதே மாதிரி தூரத்தில் ரெண்டு மூணு மலைகள், அந்த தூரத்தில் ஒரு மலை இருக்குது. இது பேஸ் ஓடின மாதிரி கதை கலை கலைக்குது. இதில் பாருங்க ஒரு இது டேங்க். அதே மாதிரி இங்கால ஒரு சின்ன கல் கிடக்கு. இந்த கல்லில் பேர் எழுதி இருக்கு, மொஷி கீதி ஹே மொஷி ஹீ ஏதோ ஒன்று இங்கிலீஷில் எழுதி இருக்கு, விடுங்க எழுத்து விளங்கையில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன்ட்ட ஒரு உருவம் இருக்குது. முருகனோட சேர்ந்து மயில் வாகனமும் இருக்குது. பாருங்க, பார்க்குறது நல்லா அழகாக இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வை பாட்டி நிற்கிறா. அவ்வை பாட்டி அழகாக அப்படி தத்ரூபமாக செய்திருக்கணும். இந்த மலையில் ஒரு மலையில் இப்படி ஒரு காட்சி சேர்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு தத்ரூபமான ஒரு அமைப்பு.
சுற்றி மேலே பாருங்க, இதான் இந்த ஃபுல் வியூ. முந்நூற்றி அறுபது வாயிலும் உங்களுக்கு நான் சுற்றி காட்டிட்டேன். இப்போ அந்த கோயில் இருக்கிற அந்த அவடத்தில் தான் அவளம்பெறை மேறுனா சரி. நான் வீடியோவில் கதைச்சு கொண்டே கிட்டத்தட்ட இப்போ ஆறு நிமிஷத்துக்கிட்ட ஆயிட்டுது. இப்போ இன்னும் இருபது நிமிஷத்தில் வரும்னு நினச்சினான். ஆனால் குறுகிய நேரத்தில் ஏறிடுவேன் போல கிடக்குது. இருபது நிமிஷம் தான் ஏறுறதுக்கு நான் டைம் சொன்னால் நான் ஏறிடுவேன் போல கிடக்கு. பார்ப்போம் இருபது நிமிஷத்தில் ஏறுறேனோ இல்லையோண்டு. ஏறுறதுக்காண்டி உங்களுக்கு வீடியோவில் இடங்களை காட்டாமலே விட்டுருவேன் சில வேளை. அதனால் இதில் ஒரு பாருங்க ஒரு அமைப்பு. இது வந்து இது ஒரு மண்டபம் மாதிரி ஒரு சின்ன ஒரு அமைப்பு. இதில் எதுவும் நடக்கிறேன்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல. ஃபுல்லாக படி இருக்கிறபடியாக பயம் இல்லாமல் இதுகளில் ஏறிக்கொள்ளலாம். இப்போ நான் இந்த பக்கம் ஏற போகிறோம் மேலே. இதுவும் ஏறினா சரி கோயில் வந்துடும். வருவோம். கொஞ்சம் வெயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அஞ்சு மணி அப்படி வந்தீங்கன்னா தான் இந்த ஏறி இறங்கி போக சரியாக இருக்கும். இல்லாட்டி காலமாக வேற போகணும். ஆனால் பெருசாக வைக்க இல்லை மேலையில். இந்த வெயிலண்டபடியாக அந்த வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சில வேளை அதற்கு மன்னிச்சிருக்கணும் என்ன இந்த இதில் கஷ்டம். அது பாருங்க, இதான் அந்த கோயிலின் அமைப்பு. தூரத்தில் எனக்கு மணி தெரியுது, பெல். இதில் கல்லுகள் எல்லாம் இருக்குது. இது அந்த மணி பாருங்க. அதுக்கு பக்கத்தில் மணிக்கு பக்கத்தில் ஒரு சிலை ஒன்று இருக்குது, அதாவது சுருவம். அது வந்து பிள்ளையாட்ட சிலை, கொஞ்சம் கிட்டையாக கொண்டு ஒரு கருங்கல்ல செய்யப்பட்ட ஒரு சிலை பாருங்க. இந்த ஒரு பிள்ளையாட்ட சிலை தான் இது. அது கொஞ்சம் வெயில் அடிக்குது, தெரியுதோ தெரியல. அப்படி தெரியாட்டிங்க எனக்கு ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்க இதை பற்றி. இது வந்து அந்த கல். இது வந்து மணி பாருங்க, அப்படியே அந்த அடிக்கிற மணி. இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம் முன்னுக்கு. இங்கே ரெண்டு மலையை பார்க்க பாருங்க. சின்ன அந்த இடங்களெல்லாம் சின்ன சின்ன இடமா தெரியுது, பனியெல்லாம் ஒரு குட்டி குட்டியாக தெரியுது. நல்ல குளிர்மையாக இருக்குது மேலே வந்தோடனே. இதில் வந்து ஒரு நீர் தடாகம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. வேலும் குத்தி இருக்குது இடத்துல, வேல் குத்தப்பட்டு ஒரு நீர் தடாகம் மாதிரியான ஒரு அமைப்பு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை கிடைக்கணுன்றதுக்காண்டி இதில் வந்து தொட்டில்கள் கட்டியிருக்கிற நிறையவே தொட்டில்கள். அந்த நேர்த்தி வைக்கிறது. இது பற்றி எனக்கு முழுசாக தெரியலை, ஆனால் எனக்கு தெரியும், இந்த நான் அறிஞ்சிருக்கிறேன். அது மாதிரி அந்த தாளுகளை பாருங்கள், அந்த தாளுகளை நாங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கணும்னு சொல்லி சின்ன சின்ன தாளுகளில் எழுதி கட்டி வச்சுக்கணும். இது அந்த பிள்ளைகளை கட்டுற ஏணை, என்ன ஏணையை கட்டி வச்சுக்கணும்.
இதான் கோயில். கோயிலில் முன்ன பாருங்க, கொஞ்சம் தூரம் வச்சு காட்டினா தான் தெரியும். இதான் அந்த கோயிலின் அமைப்பு. இப்போ நான் கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. கதவு பூட்டி இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் இங்கே பூசை செய்கிற ஐயா வருவார். இது சின்ன பெல்லு மணியும் இருக்குது இதில். பாருங்க, அங்காலேயும் ஒரு குட்டி மலையோண்டு தெரியுது. அந்த குட்டி மேலே அதில் தான் அந்த இந்த வள்ளி, அதாவது முருகனுடைய துணைவியார் வள்ளி தெரிகிற அந்த வள்ளி சில பேருக்கு காட்சி கொடுத்ததா சொல்லி நம்பிஞ்சு இருக்கிறார்கள். நாங்கள் அந்த மலைக்கு போக இயலாது. என்னடா இதில் போகிறதுக்கான அடையாளமும் இல்லை. மற்ற களைச்சி போனேன், இன்னொரு நாள் வேணும்டா போவோம். இது இங்கால கோயிலுக்கு இங்கால பக்கம் சுற்றுவோம் முதல். இதில் வேறங்க ஒரு கல் ஒன்று இருக்குது. கல்லுக்கு மேலே ஒரு சின்ன அமைப்பு ஒன்று கட்டப்பட்டு அதுக்குள்ளே அந்த பொருட்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது ஸ்டோர் ரூம்னு நினைக்கிறேன் நான். ஸ்டோர் ரூம் தான். இங்கே சாமான்கள் எல்லாம் கிடக்கு. இங்கால இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பாதையும் போகுது. எங்கே போகுதுன்னு தெரியல. காலில் செருப்பும் இல்லை. அப்போ கொஞ்சம் இருக்குது. ஆ இது மேலே தான். இங்கால செங்குத்தாக இருக்குது பாருங்க. இதில் இந்த விழுந்தான அம்போகை தான் செங்குத்தாக இருக்குது மேலே. இதுலேருந்து பார்க்க அப்படியே அந்த மாதிரி இருக்குது. வெயிலான், ஆனால் வெயிலே தெரியல. ஏன்னாட்டா அவ்வளோ காற்று இதில் ஃபுல்லாகவே. இது வந்து மேலே இதில் வந்து இருக்குது. தொப்பி மினியெல்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கணும் போல இந்த ஆலயத்துக்கு. ரெண்டு பார்க்க சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு குளத்துக்கு மேலே இடத்துல தெரியுது. ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே பார்க்கலாம் அதில் நின்று பார்த்தா. நாங்கள் வந்த ரோட்டும் தெரியுது அவடத்தில். இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது ஒரு ஒரு வித்தியாசமான இடத்துல. இந்த கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரம் நிற்கிது பாருங்க. இந்த மரம் இந்த ஆலயத்துக்கு மேலே அப்படியே ஃபுல்லாக நிற்கிது. கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். கோயில் வந்து இப்போ தான் பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது இன்னும் பெருசாக்கப்பட வேண்டிய கோயிலுன்னு சொல்லி இது பிள்ளையாட்ட சிலை இருக்குது இதில். அதே மாதிரி இந்த கதை ஆலயத்தின் கதவு மூடப்பட்டிருக்கு. இதில் வந்து அந்த தீபம் கொளுத்துற இடங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலயம் கேன அமைப்புகள் இருக்குது பாருங்க. இதான் இந்த கோயிலின் உள்பக்க அமைப்பு ஃபுல்லாக.
இந்த கோயிலை ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி பச்சை பசையிலன்னு இருக்குது. இயற்கையாக ஒரு அமைஞ்ச ஒரு கோயில், ஆதியில் தோன்றின ஒரு கோயிலண்டு இங்கே இருக்கிற மக்கள் நம்பினோம் இதை. இங்கே கரண்ட் வசதியும் இருக்குது பாருங்க, லைட்டுகளெல்லாம் போட்டிருக்கு படத்தில், சுவிட்ச் போர்டுகள் எல்லாம் நிறைய போட்டிருக்குது. அதே மாதிரி இதில் கணக்க பொருட்கள் இருக்குது, ஆலயத்துக்கு உபயோகிக்கிற பொருட்கள். இந்த பெல்லுகளெல்லாம் பழைய காலத்தை சேர்ந்து பாருங்க. அந்த பெல்லை பார்க்க தெரியாது, ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முற்பட்ட பெல்லுகள்லாம் இதில் இருக்குது. அப்போ இந்த கோவில் தோன்றி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அறுநூறு அறுநூறு வருஷத்துக்கு மேலே வரும். இதை வச்சு பார்த்தா இங்கே வந்து வேட்டையாடுற மக்கள் இந்த கோயிலை வந்து கும்பிட்டுருக்கணும். இங்கே வேட்டையாடுற மக்கள்ண்டா, அதாவது ஆதிவாசிகள்லாம் இந்த கோயிலை உருவாக்கி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இது ஆக பழமையான ஒரு ஆலயம்தான். இந்த ஆலயத்துக்கு வந்தது எனக்கு ஒரு சந்தோஷம். மறக்காமல் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் காட்டியிருக்கிறேன். அதோட இந்த கோயிலை ஒருக்கா சுற்றி பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. பின் பக்கம் இதை பாருங்க, நான் ஒரு ஒரு சுற்றி சுற்றி வரேன் கோயிலை. இதான் அந்த கோயிலில் மேலே murugan இருக்கார் பாருங்க. murugan சில மயில்கள் நிற்கிது. இப்போ பெயிண்ட் பண்ணியிருக்கு, நல்லா அழகாக இருக்குது.
ஆனால் திருமணம் ரெடியானா போல் படி கட்டி போட்டு தான் திருமணம் செய்வாள்.
ம் ஆ அவட சொந்த காசுல இவ்வளோ படியும் கட்டினவா. எத்தனை கோடி முடிஞ்சிருக்கு இது கட்டி கொடுக்காவா?
இப்படி ஒரு ஒன்றரை கோடி.
ஒன்றரை கோடி கிட்ட முடிஞ்சிருக்கு வேணா. அவக்கு எத்தனை வயசுன்னு சொன்னீங்க?
நாற்பத்தி மூணு வயசு.
நாற்பத்தி மூணு வயசு வரையும் திருமணமாக இருந்து இங்கே நேர்த்தி வச்சு திருமணம் நடந்திருக்கு. அப்போ பல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த கோயிலில்.
ஓ
அப்போ இந்த படிகளெல்லாம் கட்டினதை அவ தான். நீங்கள் பார்க்குற படிகளை கட்டி கொடுத்தது ஒரு டிஎஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆள். கனகாலம் திருமணமாகாமல் இருந்து அந்த அந்த படிகளை கட்டி கொடுத்ததால, அதாவது அந்த கோயிலுக்கு வந்து அந்த திருமணமானபடியாக பல கோடி ரூபாய்கள் செலவழித்து இந்த படிகளையும் இந்த ஆலய திரு திருத்தி அமைக்கிறதுக்கு தேவையான நிதியையும் அவள் வழங்கியிருக்கா. ஐயா அங்கே இருந்து வாருங்கள்.
என்ன?
ஜியா.